பிரசாத் ஒரு மாசமா தன்னை பத்தி நினைச்சு ரொம்ப கவலையில இருந்தார் வீட்டுல யாருமே இல்லை தன்னோட மனைவி இறந்து அஞ்சு வருஷம் ஆச்சு அப்பையில இருந்து தனியாதான் வாழ்ந்துட்டு இருக்காரு பிரசாத் தன்னோட பிள்ளைங்களை பாக்கணும்னு தகவல் அனுப்பினார் அன்னைக்கு பக்கத்து வீட்டு பத்மா வீட்டுக்கு வந்தா என்னங்க அண்ணா உங்க பையனுங்களும் உங்க மருமகள்களும் வந்ததுக்கு அப்புறம் எங்களை எல்லாம் நீங்க மறந்துருவீங்க இல்லையா என்னமா இப்படி சொல்லிட்டு அவங்க எல்லாரும் என்ன விட்டு தூரமா இருக்காங்க நீங்க ஏன் பக்கத்துல தான் இருக்கீங்க உங்களை எப்படி நான் மறப்பம்மா இவ்ளோ பெரிய வீட்டை வச்சுக்கிட்டு ஒரு புள்ள ஒரு ஊர்ல இன்னொரு புள்ள சிட்டில எதுக்காக இருக்கணும் காலத்துக்கு தகுந்த மாதிரி நிலைமையும் மாறும் இல்லையாமா அவங்க வாழ்க்கைய அவங்க அனுபவிக்கிறாங்க குறுக்க வர்றதுக்கு நான் யாருமா அவங்க அம்மா போனதுக்கு அப்புறம் கூட என்கிட்ட அவங்க வர்றது இல்ல என்னமா பண்றது அம்மா போனதுக்கு அப்புறமா பிள்ளைங்க நம்மள பாப்பாங்களோ இல்லையோன்னு கவலைப்படுற வாழ்க்கை தானே இந்த அப்பனுங்க வாழ்க்கை அம்மா தானே முக்கியம் அவங்கள தான் நினைப்பாங்க அப்பனுங்கள யாரும் நினைப்பா பாவம் அண்ணா உங்களை பார்க்க பார்க்க எனக்கு பாவமா இருக்கு குறைஞ்சது கொஞ்ச நாளாவது பிள்ளைங்க கூடவும் மருமகள் கூடவும் சந்தோஷமா இருங்க ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க பக்கத்துல தானே நான் இருக்கேன் ஒரு குரல்ல வந்து நிக்கிறேன் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா போயிட்டாங்க பத்மா போனதுக்கு அப்புறமா பிரசாத் கிட்ட ரமேஷும் மருமக அனாமிகாவும் வந்தாங்க அவங்கள பார்த்து பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு மாமா நல்லா இருக்கீங்களா உங்க உடம்பு எப்படி இருக்க நல்லா இருக்கம்மா எல்லாம் நல்லா இருக்கு அப்பா எப்படி இருக்கீங்கப்பா உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க என்னாச்சுப்பா அது சாதாரண ஜரம் தாண்டா நீங்க வந்துட்டீங்கல்ல எல்லாம் சரியாயிடும் நான் தான் நிறைய தடவை சொன்னேன் மாமா எங்க வீட்டுக்கு வந்துருங்கன்னு அங்க வந்தா இந்த தொல்லை எல்லாம் இருக்காது அதுவும் கிராமங்கிறதால பச்ச பசேல் இருக்க கிராமத்துல உங்களோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும் பரவாயில்லம்மா நான் இங்கேயே இருக்கு முடியும் போது கண்டிப்பா நாங்க வரமா அப்படின்னு பிரசாத் அனாமிகா போயி விறகுல சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சான் அதுக்குள்ள அங்க சின்ன அஞ்சலி பையன் அருண் வந்துட்டு இருந்தான் விறகு அடுப்புல இருந்து வந்த புகைய பார்த்து அஞ்சலி கடும் கோபத்துல புகை போட்டு விரட்ட பாக்குறீங்களா நாங்க காலடி எடுத்து வச்சதும் உடனடியா விரட்டுறதுக்கு பிளான் போடுறீங்களா என்ன மனுஷங்களும் நீங்க என்னடி வந்த உடனே சண்டை போடுற வந்து இருக்கணும் வந்த இடத்துல சண்டை போட கூடாது நீங்க வாயை மூடுங்க எனக்கு இந்த வீட்டுக்கு வர்றதுக்கே பிடிக்கல திரும்ப திரும்ப ஃபோர்ஸ் பண்ணதனால தான் இங்க வர வேண்டிய நிலைமை ஏ செல்ஃப் ரெஸ்பெக்ட் மட்டும் இங்க கொஞ்சமாவது குறைஞ்சது அப்படின்னு அஞ்சலி சொன்னதும் அருண் தன்னோட மனைவியை சமாதானப்படுத்தினான் அங்க இருந்த பிரசாத் வாமா வா வீட்டுக்குள்ள வா ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் ஆமா நீங்க எதுக்கு எங்களை திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருக்கீங்க நாங்க தான் சிட்டில இருக்கோம் நீங்க அங்க வர்றதுக்கு என்னவா இவ்ளோ தூரத்துல இருந்து எங்கள வரவழைக்கிறதுல அப்படி உங்களுக்கு என்னதான் கிடைக்குமோ அது இல்லம்மா வீட்டுக்கு வந்து பல வருஷம் ஆச்சு அதான் கடைசி முறையா கூப்பிடலான அப்பா அவ ஏதோ சொல்றான்னு ஏன்பா நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க ஏன்பா இவ்ளோ கவலைப்படுறீங்க உங்களுக்கு என்ன ஆச்சுப்பா உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க என்ன ஆச்சு இப்ப பரவாயில்லடாப்பா உடம்பு சரியில்லைன்னு இவ்ளோ அன்பாவது காட்டுறிய எனக்கு அதுவே போதும் ரொம்ப சந்தோஷம்ப்பா எங்க பாருங்க மாமா எங்களால இங்க ரெண்டு நாள் தான் இருக்க முடியும் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிடுறேன் திரும்ப திரும்ப உங்களுக்காக ஒரு நாள் இங்க ஏண்டா இந்த அப்பனுக்காக நீ கொடுக்கறது ரெண்டே நாள் தானா ஒவ்வொரு அப்பனும் தன்னோட பிள்ளைங்க வளர்ந்து வாழறத பார்க்க ரொம்ப விருப்பப்படுவாங்க அந்த பிள்ளைங்க கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போனதோ அவ்வளோ சந்தோஷப்படுவோம் ஆனா பசங்க பிரிஞ்சு போறாங்களேங்கிற கவலைய யாராலையும் தாங்க முடியாதுடா அப்ப கூட அப்பங்கார மனசுலதான் கவலைப்படுவானே ஒழிய பிள்ளைங்க எதிரில காட்ட மாட்டோம் அப்பா இதெல்லாம் நீங்க எனக்கு சொல்லணுமா மாமா எதுக்கு இந்த ட்ராமாலாம் நான் தான் ஏற்கனவே சொல்லிருக்கேன் வந்த உடனே டிராமாவை ஆரம்பிக்கிறீங்களா ரெண்டு நாள்னா ரெண்டு நாள் தான் இருப்போம் அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன் சரி ஏங்க வாங்க போலாம் ஏதாவது ஒரு ரூம்ல படுத்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு போலாம் அப்படி அஞ்சலி கணவன் அருணை கூப்பிட்டுக்கிட்டு உள்ள போனான் மாமா உங்களை நாங்க இப்படி பார்த்ததே இல்லையே என்னாச்சு உங்களுக்கு ஏன் இவ்வளவு கவலையா இருக்கீங்க அது இல்லம்மா கொஞ்ச நாள் ஆவது நீங்க எல்லாம் இங்க இருப்பீங்கன்னு நினைச்சேன் இப்ப ரெண்டு நாள் மூணு நாள்ன்றாங்க நீங்களாவது கொஞ்ச நாள் இங்க இருப்பீங்களா மாமா இந்த தடவை நிலத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும் மழை நாள் இல்லையா மழை வந்துருச்சுன்னா வெள்ளத்துல பயிரெல்லாம் மூழ்கிடுமோன்னு பயமா இருக்கு அதனாலதான் மாமா போய் பயிரை பார்க்கணும் நீங்களும் எங்களோட வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்குவோம் மாமா என்னங்க நீங்களாவது மாமாக்கு சொல்லுங்களேன் ஆமாப்பா அவ சொல்றது கேளுங்க இப்படி அனாமிக்காவும் ரமேஷ சொன்னதும் அவருக்கு கண்கள்ல கண்ணீர் வந்துருச்சு ஊருக்குள்ள போறதுக்காக கிளம்பினாரு பிரசாத் அவரு வீதிக்குள்ள இப்படி போனதும் அனாமிக்காவ கோபமா பார்த்தா அஞ்சலி என்ன மனுஷங்களோ இவங்கலாம் நம்மள மாதிரி பெரிய மனுஷங்கள பார்த்துட்டு பொறுத்துக்க முடியல பெரிய பெரிய ஆசைகள் எல்லாம் வச்சுக்கிட்டு அத நிறைவேற்ற முடியாம உள்ளுக்குள்ளேயே செத்துக்கிட்டு இருக்காங்க என்னங்க நம்ம கொண்டு வந்த பணம் எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கா அதே மாதிரி கொண்டு வந்த ஜுவல்லரி எல்லாமே கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க ஒரு பீரோ இங்க வாங்கி போடுங்கன்னு எத்தனை தடவை சொல்றது அது எதுக்கு இப்ப அதெல்லாம் எதுக்குன்னு கேக்குறேன் அண்ணி முன்னாடி இதெல்லாம் இப்ப பேசியே ஆகணுமா நீ வேணுனே இப்ப சண்டை வாங்க பாக்குற ஐயோ நீங்க வாயை மூடுங்க எல்லாத்தையும் நான் தான் சொல்லணும் எல்லாத்தையும் நீங்க மறந்துடுவீங்க ரொம்ப நல்ல ஆளு நான் எதுக்கு அவமானப்படுத்தணும் சொல்லுங்க நான் அவமானப்படுத்துறதுக்கும் ஒரு ஸ்டேட்டஸ் தேவை அது இங்க இருக்கிற யாருக்கும் இல்லன்றது என்னோட அபிப்பிராயம் ஒரு பக்கம் அஞ்சலி இப்படி பேசிக்கிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் அனாமிகா அவ பாட்டுக்கு வேல பார்த்துக்கிட்டு இருந்தா அன்னைக்கு எல்லாரும் சாப்பிடறதுக்கு வந்து உட்கார்ந்தாங்க மகன்களும் மருமகள்களும் தன்னோட உட்கார்ந்து சாப்பிடறத பார்த்து பிரசாத் சந்தோஷப்பட்டாரு இப்படி சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆகுது அப்ப உங்க மாமியாரும் இருக்கும்போது வந்தீங்க அதுக்கப்புறம் இப்ப தான் வரீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா பாருங்க மாமா என்னால இந்த கிராமத்து சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாது சிட்டி சாப்பாடு சாப்பிட்ட எங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாது அதனால ரெண்டு நாள் எல்லாம் முடியாது நாளைக்கே நாங்க கிளம்பலான்னு இருக்கோம் மாமா அப்புறம் எதுக்கு நீங்க இங்க இருக்கணும் எங்களோடவே வந்துருங்க மாமா நாங்க உங்களை நல்லா பாத்துக்கிறோம் விருப்பம் இங்க வரவழைச்சு அவங்க கையில இப்படி பேச்செல்லாம் வாங்கியே ஆகணுமா நீங்க வேண்டாதவங்க இங்க யாரு வேணுனே வம்பு வாங்குறா என்னால இதெல்லாம் தாங்க முடியாது சாப்பாடுக்கு வக்கலனாலும் பேச்சுக்கு மட்டும் ஒன்னும் இல்ல உனக்கு எவ்ளோ திமிருங்கறது இப்ப புரியுது என்னடி அமைதியா கேட்டுட்டே இருக்கங்கிறதுக்காக உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கற பேசினா மரியாதையோட பேசு இல்லனா செவில் அந்த பக்கம் திரும்பிக்கும் உனக்கு மட்டும் தான் இருக்கா கையு எனக்கும் தான் இருக்கு இப்படி அஞ்சலியும் அனாமிக்கும் ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டு இருந்தாங்க அவங்க புருஷங்க அவங்கள சமாதானப்படுத்தினாங்க இப்படி எல்லாரும் சண்டை போடுறத பார்த்து பிரசாத் கண்ணீர் விட ஆரம்பிச்சாரு பொருங்கம்மா பொருங்க உங்களை எதுக்காக இங்க வரவழைச்சு தெரியுமா இந்தாங்க இந்த பத்திரத்தை எடுத்துக்கோங்க இந்த சொத்தை ரெண்டு பிள்ளைங்களுக்கும் சமமா எழுதி வச்சிருக்க அப்பா எதுக்குப்பா இப்ப சொத்தெல்லாம் எழுதி வைக்கிறீங்க என்னாச்சுப்பா நாங்க சொத்து வேணும்னு கேட்கலையே இப்போதைக்கு நான் இருக்கேன்டா நாளைக்கே நான் செத்துட்டேன்னா என் பொணத்து மேல சொத்துக்கு சண்டை போடுவீங்க அதனாலதான் முன்கூட்டியே சொத்தை எழுதி வைக்கிறேன் அப்ப நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சுட்டேன் இது ஒண்ணுதான் மிச்சம் இருந்தது அதையும் என் கஷ்டத்தோட கஷ்டமா எழுதி வைக்கிற உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கணதுக்கு என்ன இப்படி அனாதை ஆக்கிருக்கீங்க மாமா எதுக்கு மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க உங்ககிட்ட நான் எத்தனை தடவை கேட்டிருக்கேன் எங்களோட வந்துருங்க வந்துருங்கன்னு இந்த வீடு உங்களுக்கு ஏன் மாமா அவ்வளோ பிடிக்குது எங்களோட சேர்ந்து கிராமத்துக்கு வாங்கன்னு தானே கூப்பிடுறோம் நீங்க பாருமா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும் அது வீட்டு கனவு வாழறதுக்கு ஒரு சொந்தமா ஒரு இடம் அந்த வீட்டுல தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும் அதுதானே ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் அழகு வீடு கட்டுறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல ஒவ்வொரு செங்கல்லையும் எடுத்து பார்த்தா அதுல ஒவ்வொரு கதை இருக்கும்மா பெண்களுக்கு வீடுன்னா கோவில் ஆண்களுக்கு இந்த வீடுனா அது அவனோட ரத்தம் அவனோட பந்தம் அவன் உயிர் எல்லாமே இந்த வீட்டை விட்டு என்னால வர முடியாதும்மா எனக்கு கேன்சர் வந்திருக்கு ரொம்ப சீக்கிரத்துல செத்து போயிடுவனும் சொல்றாங்க அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன் அப்பா அப்பா வைத்திய எதுவும் பாத்துட்டு இருக்கீங்களா செஞ்சுக்கிட்டுதான்ப்பா இருக்க உங்களுக்கு பாரமா இருக்க கூடாதுன்னு நானே பாத்துக்கிட்டு இருக்கேன் நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்ங்கிறது தான் என்னுடைய எண்ணம் ஆனா நீங்க மட்டும் இந்த அப்பன ஒரு பிச்சைக்காரன மாதிரி பாக்குறீங்க அப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா நீங்க இப்படி சொன்னா எப்படிப்பா ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லி நான் பக்கத்துல இருந்து உங்களை பாத்துருப்பேன்ப்பா நீங்க செய்வீங்கடா உங்க மனைவிகள் அதுக்கு ஒத்துப்பாங்களா இந்த காலத்துல ஆண்களை பெக்கிறது ஒரு சாபமாவே மாறி போயிடுச்சு கல்யாணம் ஆகுற வரைக்கும் தன்னோட புல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்தவளோட கணவன் அம்மா அப்பாவ தூரமாக்கிறாங்க மனைவியும் மனைவிய பெத்த அம்மா அப்பாக்களும் பெருசா ஆயிடுறாங்க அதான்டா இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது அப்பா அப்படி எல்லாம் சொல்லாதீங்கப்பா எங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி மனைவிகளை நானுமே ஒழுங்கான வாழ்க்கைய நடந்தின ஆனா நம்ம எங்க இருந்து வந்தோங்கிற விஷயத்தையும் மறந்துடக் கூடாது அந்த விஷயத்த நம்ம மறந்தோம்னா நம்ம தலையெழுத்தே ஜாக்கிரதை பிரசாத் அப்படி சொன்னதும் அஞ்சலிக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு இப்ப என்ன சொல்ல வரீங்க மாமா எங்களை இப்படி அவமானப்படுத்ததான் கூப்பிட்டு அமிச்சுங்களா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க நாங்க பாட்டுக்கு வாழ்ந்துகிட்டு இருந்தோம் இப்படி வர சொல்லி அவமானப்படுத்துறீங்க இருமா இப்படி கத்துறத நிறுத்து உங்களை நான் கூப்பிட்டது சொத்து பத்திரத்தை ஒப்படைக்கிறதுக்கு மட்டும்தான் நீங்க இப்ப கிளம்பலாம் அப்பா போதும் நிறுத்துற பொண்டாட்டிய பேச விட்டுட்டு அமைதியா உட்கார்ந்துருக்கு நான் செத்து போனேன்னா என்ன தகனம் பண்றதுக்கு பக்கத்து விட்டு தங்கச்சி இருக்கான் உங்க சொத்துக்கள எடுத்துக்கிட்டு நீங்க கிளம்புங்க ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க நாளைக்கு உங்க பிள்ளைங்க கையால நான் இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறனோ அந்த கஷ்டத்தை படாதீங்க இதுதான் என் கடைசி அறிவுரை அப்படின்னு பிரசாத் கண்ணீரை தொடச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டு பத்மா வீட்டுக்கு தன்னோட துணி மூட்டையை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு பிரசாத மகன்களும் மருமகள்களும் தான் நின்னாங்க இது இன்னைக்கு ஸ்டோரி இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்ற அது வரைக்கும் பை பாய் அனாமிகா தன்னோட புருஷன் உயிரோட இருக்கும்போது தன்னோட பெரிய குடும்பத்தோட மாமனார் மாமியார் ரொம்ப பெரிய இருந்தா அவங்களோட வாழ்க்கையே ரொம்ப நல்லபடியா போய்கிட்டு இருந்த நேரத்துல ரமேஷுக்கு நெஞ்சு வலி வந்து செத்து போயிட்டான் கொஞ்ச நாள்லயே சாரதா அனாமிகாவ சாக்கு போக்கு சொல்லி பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க அத கவனிச்ச அனாமிகா மாமனார் பிரசாத் ரொம்ப கவலைப்பட்டாங்க ஒரு நாள் ஷாரதா இல்லாத நேரத்துல பிரசாத் அனாமிகா கிட்ட அம்மா அனாமிகா நீ உன் மாமியார் கையில இப்படி எல்லாம் பேச்சு வாங்குறத என்னால தாங்க முடியல அவ இருக்க இருக்க மோசமா நடந்துகிட்டு போறா அதனால நான் உனக்காக ஒரு சின்ன வீட்டை வாங்கியிருக்க அந்த வீட்டுல நீ சந்தோஷமா இருமா மாசம் மாசம் பணம் நான் உனக்கு அனுப்புறேன் பசங்களை நல்லா படிக்க வைமா ஏதாவது ஒண்ணு பண்ணி இங்க இருந்து வெளியே போற வழிய பாருமா அதுக்கு அனாமிகா சரின்னு சொன்னா கொஞ்ச நேரம் போனதோ சாரதா அந்த இடத்துக்கு வந்தாங்க அண்ணாமிக்கா என் கூட வா கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க மாமியார் அப்படி சொன்னதும் அந்த வார்த்தையை மறுக்காம அனாமிகா கூடவே போனா ரெண்டு பேரும் கார்ல பிரயாணம் பண்ணி கொஞ்சம் தூரம் போனாங்க அந்த காரு ஒரு குடிசை கிட்ட வந்து நின்னுச்சு மாமியாரும் மருமகளும் அங்க இருந்து இறங்கினாங்க போமா இது உனக்காக தான் உனக்காக தான் வாங்கின குழந்தைங்களை நான் நல்லா படிக்க வச்சுக்கிறேன் உன் வழி ஒண்ணுது எங்க வழி எங்களுது ஏதாவது ஒரு இடத்துல நாலு வீட்டுல பாத்திரம் தேய்ச்சி பொழைச்சுக்கோம்மா வீட்டுல விதவ இருக்க கூடாதான் ஜோசியரை பார்த்து பேசிட்டு வந்தேன் அதான் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னதோ அனாமிகாவுக்கு அழுகையே வந்துருச்சு அண்ணிலிருந்து அனாமிகா தான் இருந்தா சாரதா மட்டும் தான் திரும்பி வந்தாங்க அங்க கணவன் பிரசாத் அனாமிகா எங்க அப்படின்னு கேட்டாரு சாரதா நடந்தத சொன்னாங்க அத கேட்டுட்டு பிரசாத் எதுவும் பேசாம அமைதியாயிட்டாரு நாட்கள் அப்படியே போச்சு அனாமிகாவோட குழந்தைங்க பவ்யா நவ்யா ஹரிஷ் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க அந்த மூணு பேரும் சாரதா கிட்ட அனாமிகாவை பத்தி கேட்டாங்க இங்க பாருங்க பசங்களா நீங்க நல்லா படிக்கணும்னு சொல்லி உங்க அம்மா வெளிநாட்டுக்கு போய் பணம் அனுப்புற அத மனசுல வச்சுக்கிட்டு நல்லா படிக்கணும் பாட்டி பேச்ச நல்லபடியா கேக்கணும் புரியுதா அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க பசங்க மூணு பேரும் நல்லபடியா படிச்சாங்க நாட்கள் அப்படியே போச்சு அனாமிகா வாழ்வாதாரத்துக்கு நாலு வீட்ல பாத்திரம் தேய்க்கிற வேலை பார்த்தா அதுல கிடைச்ச பணத்தை வச்சு வாழ்ந்துட்டு வந்தா இப்படி இருக்கும்போது போது ஒரு நாள் பிரசாத் அனாமிகாக்கு பணம் தர அவளை தேடி வந்தாரு அனாமிகா பாக்கிறதுக்கு ரொம்ப களைப்பா இருந்தா பிரசாத்துக்கு டவுட் வந்தது என்னம்மா உனக்கு உடம்பெல்லாம் நல்லா இருக்கா பாக்கிறதுக்கு ரொம்ப பலவீனமா இருக்கிய எனக்கு கொஞ்சம் ஜொரமா இருக்கு மாமா அதனாலதான் இப்படி இருக்க இப்ப கொஞ்சம் பரவாயில்ல நல்லாதான் இருக்கேன் அம்மா அனாமிகா உன் கையால சாப்பிட்டு ரொம்ப நாளா ஆச்சுமா அப்படின்னு பிரசாத் அனாமிகாவ கேட்டாரு அப்போ அனாமிகா ரெண்டு நிமிஷத்துல உங்களுக்காக சமைச்சு கொண்டு வரமாமான்னு சொல்லி சமைக்க போனான் அப்பதான் அனாமிக்கா கவனிச்சான் ஐயோ ஒரு வாரமா நான் வேலைக்கு போல வீட்ல அரிசி இல்லையே ஜரமா இருக்கேன்னு ரொட்டிய மட்டும் வாங்கி வச்சிருக்க வீட்டுல முட்டையும் ரொட்டியும் தான் இருக்கு இத வச்சுட்டு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு சரி பிரெட் ஆம்லெட் பண்ணலான்னு நினைச்சான் மாமனாருக்காக பிரெட் ஆம்லெட்டை தயார் பண்ணி கொடுத்தான் அது பார்த்த பிரசாத் என்னமா இது சாப்பாடு கொண்டு வருவேன் பார்த்தா இத கொண்டு வந்து தரிய என் கையால சாப்பாடு நிறைய தடவை சாப்பிட்டுருக்கீங்கல்ல மாமா இது பிரத்யேகமான சாப்பாடு அதனால இந்த தடவை மட்டும் இத சாப்பிடுங்க ரொம்ப நல்லா இருக்கும் அத கேட்ட பிரசாத் சரின்னு சொன்னாரு அது ரொம்ப நல்லா இருந்ததுனால ரொம்ப நல்லா இருக்குமா ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்கேன்னு சொன்னாரு அனாமிகாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டான் பிரசாத அனாமிகா குழந்தைங்களை பத்தி கேட்டா அவங்கள கூட்டிட்டு வாங்கன்னு திரும்பத் திரும்ப கேட்டுப் பார்த்தா ஹோம்மா உமா அமியார பத்தி தான் தெரியும்ல ஆனா உனக்காக ஏதாவது சொல்லி குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச தூரம் போனாரு அதுக்கு அப்பறம் மறுபடியும் வந்த ஆமா வந்த விஷயத்த மறந்துட்டு பாரு இந்த இந்தப் பணத்தை உனக்கு தான் எடுத்துக்கிட்டு வந்த வாங்கிக்கோமா அப்படின்னு பணத்தை கையில கொடுத்தாரு அத பார்த்து அனாமிக்கா அழுதுகிட்டே மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா கொஞ்ச நேரம் முன்னாடி இந்த பணத்தை கொடுத்திருந்தீங்கன்னா நான் ஏதாவது உங்களுக்கு செஞ்சு தந்திருப்பேன் வீட்ல அரிசி பருப்பு எதுவும் இல்ல முட்டையும் ரொட்டியும் மட்டும்தான் இருந்தது அதான் அதை செஞ்சு கொடுத்த உங்க வயிறு நிறைஞ்சதோ இல்லையோ எனக்கு தெரியல ஆனா நீங்க மட்டும் நான் ரெண்டு மாசம் வாழறதுக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டு போறீங்க அப்படின்னு அனாமிக்கா அழுதுட்டே சொன்னா அதை கேட்டுட்டு அவர் கூட கவலைப்பட்டு ஜாகிரதையா இருமான்னு சொன்னாரு ஏதாவது வேணும்னா ஃபோன் பண்ணு வீட்டுக்கு பொருள் ஏதாவது தேவைன்னா போன் பண்ணி சொல்லு நான் கொண்டு வந்து தரேன்னு சொன்னாரு அனாமிக்கா மாமனார் கொடுத்த பணத்தை வச்சு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டான் இது இப்படி இருக்கும்போது பிரசாத் வீட்டுக்கு வந்தாரு வீட்டுக்கு வந்தது ஷாரதா எங்க போனீங்க ரொம்ப பசியா இருந்துச்சு சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன் வாங்க ரெண்டு பேரும் சாப்பிடலாம் எனக்கு பசியா இல்ல ஷாரதா வேணும்னா நீ சாப்பிடு என்ன ஆச்சு உங்களுக்கு பசியா இல்லையா அப்படின்னு ஷாரதா கோபமா அவரை பார்த்து கேட்டாங்க என் மருமக வீட்டுக்கு போன வீட்டுல சாப்பிட எதுவும் இல்ல ஆனா பிரெட் ஆம்லட் செஞ்சு கொடுத்தான் சாப்பிடவே ரொம்ப அற்புதமா இருந்தது அந்த மாதிரி நான் சாப்பிட்டதே பாத்துட்டு வரும்போது அப்படியே செத்துர்லாம் போல இருந்தது அப்படின்னு சாரதாவை அவர் திட்டுட்டு போயிட்டாரு அத கேட்டுட்டு அவங்க கோபப்பட்டு அவ ஒரு தரித்திரம் அவளை மறுபடியும் இந்த வீட்டுல கொண்டு வந்து வச்சுக்கிறதா அப்படின்னு சாப்பிடுறதுக்கு வந்து உட்கார்ந்தாங்க ஆனா அவங்களுக்கு மனசு கேட்கல கொஞ்சம் சாப்பாடு கொண்டு போய் அவருக்கு கொடுக்கலான்னு அவர் ரூமுக்கு வந்தாங்க பிரசாத் அப்பதான் ஃபோன்ல அனாமிகா கிட்ட பேசிட்டு இருந்தாரு அவங்க என்ன பேசுறாங்கன்னு அங்கேயே நின்னு கேட்டாங்க சாரதாக்கு எல்லாம் கேட்டுச்சு ஜாகிரதையா இருமா அது சரி நீ மதியானம் செஞ்ச பிரெட் ஆம்லெட் சாப்பிட ரொம்ப நல்லா இருந்தது அத ஓ மாமியார் மட்டும் சாப்பிட்டா விடவே மாட்டா அவளுக்கு பிரெட்டும் பிடிக்கும் முட்டையும் பிடிக்கும் அடுத்த தடவை நீங்க வரும்போது அத்தைக்கு கூட நான் தரேன் மாமா எடுத்துட்டு போங்க உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னா அவ சாப்பிட மாட்டாமா வேண்டாமா குழந்தைங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுமா கண்டிப்பா செஞ்சு தரேமாமா ஆனா அத குழந்தைங்களுக்கு கொடுக்க விடாம பண்ணிட்டாங்கன்னா அது கூட உண்மைதாமா இந்த முயற்சி வேண்டாம் இந்த தடவை எல்லாருக்கும் செஞ்சு தரேமாமா நீங்க வெளியில இருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுங்க அதுவும் நல்ல ஐடியா அப்படின்னு சொன்னாரு பிரசாத் இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த சாரதா அந்த இடத்தை விட்டு போனாங்க அவங்க தன்னோட மனசுல இப்படி நினைச்சாங்க எனக்கு ஒன்னும் புரியலையே என் மருமக அவ்வளோ நல்லாவா பிரெட் ஆம்லெட் சரி என்னைக்கு வாங்கிட்டு வராலோ இவ சங்கதியும் அவர் சங்கதியும் அனாமிகா மாமனாருக்கு ஃபோன் பண்ணி பிரெட் ஆம்லெட் பண்ணிருக்க வந்து எடுத்துட்டு போங்கன்னு சொன்னான் அவரும் சரின்னு சொன்னாரு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கறதால எல்லாருமே வீட்ல இருந்தாங்க அனாமிகா எல்லாருக்குமே தேவையான பிரெட் ஆம்லெட்ட செஞ்சு தயாரா நின்னுட்டு இருந்தா பிரசாத் கொஞ்ச நேரத்துல அங்க வந்தாரு அம்மா நமிகா உன் மாமியாரு குழந்தைங்களும் பசியா இருக்காங்க சீக்கிரமா கொடுத்து என்ன எடுத்துட்டு போவ அப்படின்னு கேட்டதுனால அனாமிகா இந்தாங்க மாமா சீக்கிரமா எடுத்துட்டு போங்க ரெடியா இருக்குன்னு சொன்னா அவரும் அதை வாங்கிட்டு போய் கொடுத்தாரு குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமா பிரெட் ஆம்லெட்ட சாப்பிட்டாங்க அதோட ருசி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சாரதா மட்டும் எதுவுமே பேசாம தன்னோட மனசுல அடடே இது என்ன இவ்வளவு அற்புதமா இருக்கு வாரத்துல ஒரு தடவையாவது இத சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்போ பிரசாத் வந்து ஏம்மா உனக்கு பிடிக்கலையா பிடிக்கலன்னா சொல்லு இனி வாங்கிட்டு வர மாட்டேன் இல்ல இல்ல நல்லா இருக்கு பரவாயில்ல வாரத்துல ஒரு தடவையாவது வாங்கிட்டு வாங்க பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொன்னதுல பிரசாத் சந்தோஷப்பட்டாரு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பிரசாத் அனாமிகா கிட்ட வந்து பிரெட் ஆம்லெட் வாங்கிட்டு போவாரு அவளோட செலவுக்கும் கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு போனாரு இப்படியே நாட்கள் போச்சு ஒரு நாள் குழந்தைங்களுக்கு லீவ் ஆனதுனால குழந்தைங்க பாட்டி கிட்ட வந்து பாட்டிமா இன்னைக்கு எங்களுக்கு பிரெட் ஆம்லெட் வேணும் தாத்தாவ வாங்கிட்டு வர சொல்லுங்க நான் வெளியில போய்கிட்டு இருக்கேன்டா கண்ணா உங்க தாத்தா வந்த நீயே சொல்லு அப்படின்னு சொன்னாங்க சாரதா அதுக்குள்ள பிரசாத் அங்க வந்தாரு ஹரீஷ் நவ்யா பவ்யா மூணு பேரும் சேர்ந்து எங்களுக்கு பிரெட் ஆம்லெட் வேணும்னு அடம்புடிச்சாங்க அவரும் சரிமா நான் கொண்டு வரேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாரு அப்போ சாரதா எனக்கு வெளியில போற வேலை இருக்கு வர்ற வரைக்கும் நீங்களும் பசங்களும் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் குழந்தைங்களை கூப்பிட்டுக்கிட்டு பிரசாத் அனாமிகா கிட்ட வந்தாரு குழந்தைங்க அனாமிகாவை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க குழந்தைங்களை பார்த்து எத்தனை மாசம் ஆச்சு மாமா ரொம்ப நன்றி மாமா பசங்களை இங்க கூட்டிட்டு வந்ததுக்கு ஓ மாமியார் வீட்ல இல்லம்மா இதான் நல்ல சந்தர்ப்பம்னு கூட்டிட்டு வந்த அம்மா நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கன்னு பாட்டி சொன்னாங்க நீங்க வெளிநாட்டுக்கெல்லாம் போகலையா ஏம்மா நீங்க இந்த வீட்டுல இருக்கீங்க இந்த வீடு ஒண்ணுமே போகலாமா இல்ல கண்ணா நான் வேலை செய்யறேன் சீக்கிரமாவே அனாமிகா சொன்னாங்க மூணு பேரும் அடம் இருந்தாங்க இந்த வீடு வேண்டாம் வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டே இருந்தாங்க சரிடா கண்ணா இந்த அடத்த அப்படியே உங்க பாட்டி கிட்ட காட்டுங்க அப்பவாவது உங்க அம்மா வீட்டுக்கு வருவாளான்னு பாப்போம் இன்னொரு விஷயம் உங்களை நான் இங்க கூட்டிட்டு வந்ததோ உங்க பாட்டி கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க சரின்னு சொன்னாங்க அவங்க அங்கேயே பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாங்க சாயந்திரம் ஆச்சு ரொம்ப களைப்போட வீட்டுக்கு வந்தாங்க அப்பாடா ரொம்ப கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சத்தம் போட்டாங்க ஹரிஷ் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தான் அப்புறமா இன்னைக்கு என்ன பண்ணீங்க நீங்க தாத்தாவோட விளையாடுனீங்களா இல்லன்னா வெளியே போயிட்டு வந்தீங்களா நாங்க எங்க அம்மா கிட்ட போயிட்டு வந்தோம் நீங்க எங்க அம்மா ஊருக்கு போயிட்டாங்க அப்படி இப்படின்னு போய் சொன்னீங்க எங்க அம்மா இங்கதான் இருக்காங்க சின்ன வீட்ல இருக்காங்க எங்க அம்மாவ இங்க இருக்க விடல நீங்க எங்களுக்கு எங்க அம்மா வேணும் இல்லன்னா நாங்களே எங்க அம்மா கிட்ட போயிடுவோம் அப்படின்னு சொன்னதுல சாரதா ஷாக் ஆயிட்டாங்க அத கேட்ட பிரசாத் கூட ஷாக்ல நின்னாருல்லாம் பேசவன்கொடுத்தா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது சாரதா சத்தமா என்னங்க என்னங்கன்னு கூப்பிட்டு இருந்தாங்க பிரசாத் அங்க வந்தாரு பிரசாத் பயந்துகிட்டு இருந்தாரு குழந்தைங்களை நீங்க எங்க கூட்டிகிட்டு போனீங்க

அனாமிகா கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாம் சொன்னாங்க ஆனா அனாமிகா கொஞ்சம் பயந்துகிட்டு இருந்தா ஆனா குழந்தைங்களும் மாமனாரும் வந்தத நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டா ரெண்டு நாட்கள் போச்சு அவங்க அங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க ஆனா சாரதாவால அவ்வளவு சந்தோஷமா வீட்டுல இருக்க முடியல தன்னோட மனசுல இப்படி நினைச்சாங்க குழந்தைங்க எல்லாமே என்னால இந்த வீட்டுல இருக்க முடியல வீட்டுல யாரும் இல்லாம என்னவோ மாதிரி இருக்கு இந்த வயசுல எல்லாரையும் இழந்துட்டு பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண போற அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க ஒரு வாரம் அப்படியே போச்சு சாரதா தானா அனாமிகாவ தேடி குடிசை வீட்டுக்கு வந்தாங்க குழந்தைங்க பாட்டி வந்துட்டாங்க பாட்டி வந்துட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டாங்க சாரதா எதுவும் பேசாம மெதுவா நேரா அனாமிகா கிட்ட வந்தாங்க என்ன மன்னிச்சு ரெடிமா நான் தான் உன்கிட்ட இருந்து எல்லாரையும் பிரிச்சுட்டேன் நீ தனி மரமா இருப்பேன்னு பாத்தா இப்ப நான் தான் அப்படி இருக்க ஆனா என்னை விட அதிகமா நீதான் நரகத்தை பாத்திருப்ப என்ன மன்னிச்சிருடியா அப்படின்னு கண்ல கண்ணீர் விட்டாங்க அனாமிகா கூட கவலைப்பட்டான் எல்லாரும் சேர்ந்து அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க அப்போ சாரதா இந்த நல்ல வேலையில எல்லாருக்கும் பிரெட் ஆம்லெட் செய்யுமா அப்படின்னு சொன்னாங்க அத கேட்டு ஹரீஷ் அப்படின்னா பாட்டியம்மா எங்க அம்மா கையில பிரெட் ஆம்லெட் சாப்பிட தானே கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொன்னதும் பசங்க எல்லாம் சிரிச்சாங்க அன்னையிலிருந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க இந்த மாதிரி வீடியோஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் கமெண்ட் லைக் செய்ய மறந்துடாதீங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்